கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா இது மாதிரி வறுவல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கத்திரிக்காவும் சாம்பார் வெங்காயம் போட்டு இந்த வறுவலுங்க, கத்திரிக்காய் வறுவல் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி 2 கத்திரிக்காவும் 20 சாம்பார் வெங்காயம் வச்சு தாங்க இது செஞ்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்க உடனே ஒரு வரமிளகாவையும் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதோட 20 சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது பொடிசாக கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும் வெங்காயத்தோட கலரு. இந்த ஆனியன் நல்லா வந்து வதங்கிட்ட பின்னாடி இதோட வந்து ஒரு மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், அதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி. இது போட்டுட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சிடலாங்க. இந்த மசாலா பொடி போட்டு செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி இப்போ வச்சுக்கிறலாங்க. இப்போ நம்ம ஃப்ரைங் பேனில் வந்து நல்லா வெங்காயம் வதங்கிட்ட பின்னாடி கத்திரிக்காய் 2 எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போவுமே கட் பண்ணிட்ட பின்னாடி கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதோட இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ கத்திரிக்காவை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால தண்ணி கொஞ்சம் தெளிச்சாப்பில் ஊற்றுங்க. தண்ணியை வந்து அப்படியே ஊற்றிட வேணாம், தெளிச்சாப்பில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். கத்திரிக்காய் சீக்கிரமாகவே வெந்துருங்க. இது எந்த விதமான கத்திரிக்காயிலையும் செய்யலாம். இன்றைக்கி நான் ஒயிட் கலர் கத்திரிக்காயில் செஞ்சுருக்கிறேன். க்ரீன் கலராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் இது நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இது நல்லா வதங்கட்டும். அதோட நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பொடி, அந்த பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த பொடியை நல்லா சேர்த்துட்ட பின்னாடி மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் இந்த மசாலா பொடியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதோட கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிருங்க. கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye.